இதுவரைக்கும் இதுபோல் செய்து சாப்பிட்டே இருக்க மாட்டீங்க. பீர்க்கங்காய் கூட சிக்கன் சேர்த்து செய்து சாப்பிட்டு பாருங்க. ஒரு முறை செஞ்சீங்கன்னா பல முறை செய்வீங்க. டேஸ்ட்டு அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு அடிகனமான பாத்திரம் வச்சு 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு இதில் தாளிக்கிறதுக்கு ஒரு ஸ்டார் அனிஸ், ஒரு பிரியாணி இலை, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 2-3 பட்டை, ஒரு 4-5 கிராம்பு இதை சேர்த்துட்டு இது லைட்டாக பொரியட்டும். இப்போ இதில் கட் பண்ணி வச்ச வெங்காயம் சேர்த்துக்கிறேன். 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன். பெரிய வெங்காயத்துக்கு பதில் நீங்கள் சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். இது லைட்டாக பச்சை வாசம் போய் லைட்டாக செவந்து வரட்டும். ரொம்ப அதிகமாக செவக்க வேணாம். பச்சை வாசம் போய் லைட்டாக செவந்து வந்தால் போதும். இப்போ பாருங்கள், நல்லா பச்சை வாசம் போய் செவந்து வந்துருச்சு. இப்போ இந்த டைமில் தக்காளி சேர்த்துக்கிறேன். ஒரு 3 பழம் தக்காளி பழம் நல்லா பழுத்த பழமாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளும் சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. நம்ம சேர்த்துருக்கிற இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுடைய பச்சை வாசம் போகணும். தக்காளி நல்லா வதங்கணும். தக்காளி சீக்கிரம் வதங்கி வரத்துக்காக உப்பு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து கொடுத்துக்கிறேன். அப்போ தான் தக்காளி நல்லா வதங்கி வரும். இந்த ரெசிபி செய்யறதுக்கு ஒரு மசாலா ஸ்பெஷலாக அரைச்சி சேர்க்க போகிறேங்க. அந்த மசாலாவில் தான் விஷயமே இருக்குது, டேஸ்ட்டு அதிகப்படுத்தி கொடுக்கும். இப்போ இதில் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேங்க. ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் தனி மிளகாத்தூள், தனி மல்லித்தூள் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் இல்லாட்டினா உங்களுக்கு தேவையான அளவுக்கு காரம் சேர்த்துக்கோங்க நீங்கள். இப்போ கொஞ்சமாக மஞ்சள் தூளும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த டைமில் நான் வாஷ் பண்ணி வச்சுருக்கிற சிக்கன் வந்து ஒரு 1/2 கிலோ அளவுக்கு இருக்குது, அதை சேர்த்துக்கிறேன். லைட்டாக மஞ்சள் தூள் சேர்த்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை வந்து சேர்த்துக்கிறேங்க. 1/2 கிலோ அளவுக்கு சிக்கன். சிக்கன் நல்லா வதங்கி வரணும். அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு வச்சிடலாம். இந்த மசாலாவில் நல்லா ஒரு 5 நிமிஷம் வதங்கட்டும். அடுப்பை மீடியமாக வச்சு மூடி போட்டு வச்சுருங்க. இப்போ ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்க்குறேன். நல்லா சிக்கன் ஓரளவுக்கு வதங்கி வந்திருக்கு. இப்போ இதை லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற பீர்க்கங்காவை சேர்த்துக்கிறேன். நான் 400 கிராம் அளவுக்கு கொஞ்சம் பிஞ்சு பீர்க்கங்காவாக வாங்கி கட் பண்ணி அலசி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த பீர்க்கங்காய் முழுவதும் சேர்த்துக்கிறேன். இப்போ பீர்க்கங்காய் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் பெரிய சைஸாக கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது நம்மளுக்கு வெந்து வரும்போது இது ஒன்றுமே இருக்காது. எங்கடா பீர்க்கங்காய் போட்டோமான்னு தேடுவோம். அந்த அளவுக்கு நம்ம சேர்த்த பீர்க்கங்காயெல்லாம் சுருங்கி போயிருங்க. இப்போ லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசால் தூள் சேர்த்துக்கிறேங்க. நம்ம சிக்கன் கூட கத்திரிக்காய், முருங்கைக்காய் இது போல் சேர்த்து செய்திருப்போம். இது போல் பீர்க்கங்காய் சேர்த்து ஒரு முறை செய்து பாருங்கள், அதோட டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். ரெண்டாவது இதுக்கு ஒரு ஸ்பெஷலாக மசாலா அரைச்சி சேர்க்க போகிறோம். அதுவும் பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு வந்து ரொம்ப சூப்பராக எடுத்து கொடுக்கும்.
இப்போ மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வச்சிடுறேங்க. அடுப்பை மீடியமாக வச்சு இது வெந்துட்டு இருக்கும்போது நம்ம மசாலா அரைச்சிக்கலாம். மசாலா அரைக்கிறதுக்கு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். 3 சில் அளவுக்கு தேங்காய் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 10 முந்திரி பருப்பு, அரை ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு எடுத்திருக்கிறேன். முந்திரி பருப்பு உங்களுக்கு சேர்க்க விருப்பம் இருந்துச்சுன்னா சேருங்க, அப்படி இல்லாட்டினா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். தேங்காய், சோம்பு, சீரகம் மட்டும் அரைச்சி சேர்த்துனாவே போதும். இப்போ நல்லா நைஸாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ ஒரு 5 நிமிஷம் கழித்து திரும்பியும் திறந்து பார்க்குறேன். ஓரளவுக்கு நல்லாவே வெந்திருக்குது. இப்போ இந்த டைமில் நம்ம அரைச்ச அந்த தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். நல்லா நைஸாக தண்ணி விட்டு அரைச்சிட்டு வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டை ஃபுல்லாக முழுவதும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அலசி
இந்த சிக்கன் குழம்பு பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இது ஒயிட் ரைஸ்க்கு, புலாவுக்கு, அடுத்தது நெய் சோறுக்கு, டிஃபனுக்கு, அதாவது எல்லா விதமான டிஃபன், சப்பாத்தி, பரோட்டா, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப பக்காவாக இருக்கும். இப்போ கொஞ்சமாக தண்ணி மிக்சி ஜாரில் அலசி சேர்த்துட்டு இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா திக்காக இருக்குது. தண்ணி தேவையான அளவு, உங்களுக்கு திக்னஸ் எந்த அளவு வேணுமோ அந்த அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 4 பச்சை மிளகா நான் கீராமல் தான் சேர்த்துருக்கிறேன் முழுசாகவே. இப்போ மூடி போட்டு அடுப்பை மீடியமாக வச்சு ஒரு 10 நிமிஷம் இந்த கறி நல்லா வெந்து வரட்டும். இப்போ 10 நிமிஷம் கழித்து பார்க்குறேன். நல்லா கறியும் வெந்துருச்சு. லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழை தூவி கொடுத்துக்கிறேன். ஏற்கனவே நம்ம வதக்கும் போது ஒரு 10 நிமிஷம் வேக வச்சோம். இப்போ ஒரு 10 நிமிஷம் வேக வச்சோம்னா சிக்கன் நல்லா வெந்து ரொம்ப சூப்பராக குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழையை தூவிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கிறேங்க. ரொம்ப சூப்பராக கம கமக்கும் குழம்பு ரெடி ஆயிடுச்சு சிக்கன் குழம்பு. நீங்களும் இதே போல் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.